குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போகலாம். ஒரு நாளைக்கு ட்ரெயினில் டிடிஆர் பேசஞ்சர்ஸோட டிக்கெட்ஸை செக் பண்ணுறச்சேல கீழே ஒரு ஓல்ட் லெதர் வாலெட் பார்த்தா. அந்த வாலெட்டை ஓப்பன் பண்ணினா ஒரு கிருஷ்ணரோட ஃபோட்டோ அண்ட் ஃபியூ நோட்ஸ் தான் இருந்தது. வேற யாரோட ஐடியும் இல்லை. டிடிஆர் அந்த வாலெட்டை காமிச்சு கேட்டா, இது யாரோடதுன்னு. அப்போ ஒரு ஓல்ட் மேன் சொன்னா, என்னோட வாலெட் தான், நான் சீட் மாறி உட்காரச்சேல கீழே விழுந்திருக்கும், நான் நோட்டீஸ் பண்ணலன்னு. டிடிஆர் கேட்டா, வாலெட்குள்ள என்ன இருக்குன்னு. ஓல்ட் மேன் சொன்னா, ஃபியூ நோட்ஸ் அண்ட் என்னோட ஃபேவரட் கிருஷ்ணரோட ஃபோட்டோன்னு. அப்போ டிடிஆர் கேட்டா, நீங்க ஏன் உங்களோட ஐடி இல்லை ஃபோட்டோ வைக்கலன்னு. ஓல்ட் மேன் வந்து சொன்னா, if you have few minutes, நான் ஏன் என்னோட ஃபோட்டோ வைக்கலன்னு உங்களுக்கு சொல்றேன்னு. டிடிஆர் உடனே ஓகே அப்படின்னு சொன்னான். ஓல்ட் மேன் சொன்னா, நான் 12th படிக்கிறச்சேல என்னோட அப்பா அம்மா எனக்கு இந்த வாலெட் கிஃப்ட் பண்ணினா. I love my parents. அவளோட ஃபோட்டோ தான் ஃபர்ஸ்ட் ஃபோட்டோவாக என்னோட வாலெட்டில் வச்சிருந்தேன். As I grew older, I thought I was very handsome. அவளோட ஃபோட்டோவை எடுத்துட்டு என்னோட ஃபோட்டோவை வச்சேன். அதுக்கப்புறம் I got married. என்னோட வைஃப் ஏஞ்சல் மாதிரி இருப்பா, அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபோட்டோவை எடுத்துட்டு அவளோட ஃபோட்டோவை வச்சேன். அதுக்கப்புறம் we had a son and அவன் தான் எனக்கு எல்லாமே. என்னோட வைஃப் ஃபோட்டோவை எடுத்துட்டு அவனோட ஃபோட்டோவை நான் வச்சேன். நிறைய வருஷம் முன்னாடி என்னோட அப்பா அம்மா பாஸ்ட் அவே. லாஸ்ட் இயர் என்னோட வைஃப் ஆல்சோ பாஸ்ட் அவே. என்னோட son is very busy with his family. எனக்கு ஒரு ஹலோ சொல்ல கூட அவனுக்கு டைம் இல்லை. டெய்லி நான் கோவிலுக்கு போவேன். அப்போ தான் ஒரு நாளைக்கு I just thought, fat ஆகிற எல்லா விஷயங்கள் ஆட்கள் மேலே இவ்வளோ ஒரு ஆசை வச்சுருக்கேன். ஆனால் நான் கூப்பிடுறேனோ இல்லையோ, என் கூடவே இருக்கிற கிருஷ்ணனை பற்றி ஒரு செகண்ட் கூட நான் நினைக்கலன்னு. யூஸ்வலாக they say save the best for the லாஸ்ட்னு. By God's grace என்னோட வாலெட்டில் இருக்கிற இந்த லாஸ்ட் பிக்சர் தான் பெஸ்ட் பிக்சர். நிறையா பேர் அவளுக்கு நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறச்சேல தான் காட் பற்றி நினச்சிப்பா, நிறையா வேண்டுவா. அந்த ஓல்ட் மேன் அந்த ஸ்டோரியில் சொன்ன மாதிரி குரு அவ கிட்ட நம்மளை புல் பண்ணிண்டாக்க, whether we like it or not, pray பண்ணுறோமோ இல்லையோ, 24 ஹவர்ஸ் நம்ம கூடவே இருப்பா, ப்ரொடெக்ட் பண்ணுவா and they will communicate with us in different ways. என்னோட லைஃப்பில் நடந்த ஒரு இன்சிடெண்ட் ஷேர் பண்ணுறேன். ஷிரடி சாய நான் தாத்தான்னு கூப்பிடுவேன். ஒரு நாளைக்கு பயங்கர அப்செட், அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருந்தேன். தாத்தாவோட ரொம்ப சண்டை போட்டேன், அவரை கத்தினேன், நீ சிரிச்சுண்டு உட்கார்ந்துருக்கல, என்னை அழ வச்சுட்டு ஹாப்பியாக இரு அப்படின்னு. அதுக்கப்புறம் நான் ஃபோனை ஓப்பன் பண்ணுறேன், ரேண்டமாக ஒரு சாய் மெசேஜ் பாப் ஆகுது. அண்ட் அதில் it was written, I cry when you cry, I smile when you smile, I don't hurt you in any வேஸ்னு. எனக்கு கூஸ் பம்ப்ஸ். அவர்கிட்ட என்ன சொல்கிறது, முன்னாடி அழுதுண்டே I just told him sorry.
So by God's grace, if we are really lucky, குரு அவளோட ப்ரெசன்ஸை நம்மளை ரியலைஸ் பண்ண வச்சாக்க அதை விட கிரேட்டஸ்ட் பிளெஸ்ஸிங் லைஃப்பில் எதுவுமே கிடையாது. நீங்கள் வேறு ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்கள். Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.